எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான ஒரு பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்ற மகிழ்ச்சி. உங்களுடைய நாளும் இந்த வருடங்களும் நன்றாக ஆகட்டும். தமிழக அரசியல், தேசிய அரசியல் குறித்து தெரிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உன் நேரம் வீண் போகாது. தமிழகத்திலுடைய நம்பர் 2 ஆக வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய பதவிக்கு, மந்திரி பதவிக்கு ஆபத்து என்று ஏற்கனவே நாம் ஒரு காணொலியிலே போட்டிருந்தோம். அந்த காணொலிக்கு நான் லிங்க் கொடுக்குறேன், அதை வேணா பாருங்க. அதே வேளையிலே நேற்று உச்சநீதிமன்றத்திலே அமைச்சரின் மீது கடுமையான வார்த்தைகளை வந்து நீதிபதிகள் பிரயோகித்து அமைச்சருக்கு கிட்டத்தட்ட ஒரு வெர்பல் வார்னிங், அதாவது அமைச்சர் இப்படி நடந்து கொள்வது சரியல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தார்கள். அதை பற்றி பார்ப்போம் வேகமாக ஒரு காணொலி. அமைச்சர் Senthil Balaji வந்து அவருடைய ஜாமீனிலிருந்து வெளிவந்த அடுத்த நாளே வந்து பதவியாக இங்கு மந்திரியாக பதவியேற்றுக் கொண்டது மட்டுமல்லாமல் மிக மிக முக்கியமான அமைச்சரவைகள் அவருக்கு கொடுக்கப்பட்டன. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அவருக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். அதை எதிர்த்து அந்த வழக்கு, அதாவது டிரான்ஸ்போர்ட் ஸ்கேம், அந்த ஸ்கேமிலே வந்து பாதிக்கப்பட்டவர்கள் உச்சநீதிமன்றத்திலே வந்து வழக்கு தொடுத்திருந்தார்கள். இந்த வழக்கு விசாரணை நடக்கும் நீதிமன்றத்திலே. அதே போலவே அமலாக்கத்துறையுமே கூட அமைச்சராக இவர் பதவியேற்றிருப்பது வந்து ஒரு பெரிய ஒரு தவறு என்றும் ஒரு தவறான முன்னோடி என்றும், ஜாமீனில் வெளிவந்து அடுத்த நாளே வந்து அமைச்சராக பதவியேற்றுவது வந்து கிட்டத்தட்ட நீதிமன்றத்தை ஏளனம் செய்வது போன்ற ஒரு நடவடிக்கை என்றும் சொல்லி அவர் சாட்சிகளை குலைப்பதற்கு இந்த நடவடிக்கை, இந்த மந்திரி பதவியேற்பு பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும் என்று அமலாக்கத்துறை சுட்டிக்காட்டியிருந்தது. இந்த வழக்கு விசாரணை தொடர்ந்து நீதிமன்றத்திலே நடந்து வருகிறது. அதன் ஒரு பாகமாக கிட்டத்தட்ட 1-2 மாதங்களுக்கு முன்பே வந்து எப்படி நீங்கள் அமைச்சராக தொடர்கிறீர்கள், நீங்கள் அமைச்சராக தொடர்வது உங்களுக்கு விருப்பமானால் அதை வழக்காடு மன்றத்திலே வந்து ஒரு அஃபிடவிட், ஒரு வாக்குமூலம் மூலமாக தெரிவிக்க வேண்டும். அதன் பிறகு இந்த நீதிமன்றம் என்ன செய்ய வேண்டும் என்று நாங்கள் முடிவெடுப்போம் சொல்லிட்டு நீதிபதிகள் சொல்லியிருந்தார்கள். இதற்கு அமைச்சர் தரப்பிலிருந்து ஒரு பதிலுமே கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். அதாவது தான் அமைச்சராக பதவியேற்று கொண்டதை வந்து நீதிமன்றம் கண்டுகொள்ளாத மாதிரி இருக்க வேண்டும் என்பதை போல மறைமுகமாக ஒரு நடவடிக்கையிலே வந்து அமைச்சர் Senthil Balaji ஈடுபட்டார் தான் சட்ட ஆலோசகர்கள் பலருமே சொல்லுகிறார்கள். நீதிமன்றம் நேற்று கூடிய பொழுது வழக்கறிஞர் செந்தில் பாலாஜியுடைய வழக்கறிஞரிடம் மூத்த நீதிபதி ஒருவர் வந்து உங்க தரப்பு நியாயத்தை அல்லது உங்க தரப்புடைய வாதத்தை வந்து கேட்டிருந்தோம், நீங்க வந்து மந்திரி பதவியாக தொடர்வது உங்களுக்கு முக்கியமா, அப்படி விரும்புகிறீர்களா என்று கேட்டிருந்தோம், ஆனால் அதுக்கு பதிலே இல்லைன்னு சொன்னதுக்கு வந்து Senthil Balaji உடைய வக்கீல் Mukul Rohtagi அவர் வந்து எழுத்து மூலமாக எங்களுக்கு வந்து கோர்ட்ல இருந்து எந்த உத்தரவும் வரவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னதிலே வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கடும் கோபம் அடைந்தார்கள். இது வந்து ஏற்கனவே பலமுறை நாங்கள் பேசியிருக்கிறோம். பலமுறை வந்து தொடர்ந்து அமைச்சர் வந்து வாய்தா வாங்கி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த விஷயத்துல பதில் ஏன் சொல்லவில்லை என்று நாங்கள் கேட்கால் அதற்கு வந்து இப்ப வந்து உச்சநீதிமன்றம் இன்னும் எழுத்துப்பூர்வமா ஒன்றும் கேட்கலன்னு சொல்றீங்க, இது மிக மிக ஒரு தவறு.
கிட்டத்தட்ட நீதிமன்ற அவமதிப்புக்கு சமமான ஒரு செயலாக இதை நாங்கள் பார்க்கிறோம் என்கிறதை மறைமுகமாக நீதிபதிகள் தெரிவித்தார்கள். அதன் பிறகு இன்னும் சரியாக 10 நாட்கள் உங்களுக்கு டைம், அதாவது நேற்றிலிருந்து 10 நாட்கள் டைம். அந்த 10 நாட்களுக்குள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இந்த விஷயத்தில் என்ன நிலைப்பாடு எடுக்கிறார் என்று நீங்கள் நீதிமன்றத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் தெரிவித்தார்கள். ஆக செந்தில் பாலாஜி இந்த அமைச்சராக தொடரும் விஷயத்துல வந்து இப்பொழுது அந்த ball is in Senthil Balaji's court. அவர் அமைச்சராக நான் தொடர்வது எனக்கு முக்கியம் என்று ஒருவேளை அவர் பதில் எழுத்துப்பூர்வமாக 10 நாட்களில் அளித்தால் அதன் பிறகு அமலாக்கத்துறையுடைய வாதங்களை கேட்ட பின்பு அவருடைய ஜாமீன் ரத்தாக கூட வாய்ப்பு இருக்கிறது என்று பலரும் சொல்கிறார்கள். பல சாட்சிகள் பிறல் சாட்சியாக இந்த வழக்கிலே மாறி இருக்கின்றன. பல சாட்சிகள் மிரட்டப்பட்டிருக்கின்றன. அமைச்சர் புழல் சிறையில் இருந்த பொழுது கூட இந்த வழக்கில் ஏதாவது டிரான்ஸ்போர்ட் ஸ்கேம் இந்த வழக்கிலே பதியப்பட்டு அதில் ஏராளமான சாட்சிகள் வந்து பிறல் சாட்சிகளாக ஆனது மட்டுமல்லாமல் பல இந்த வழக்கை வந்து நீர்த்து போகும்படியான பல நடவடிக்கைகளை வந்து பல தரப்பாரும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முக்கியமான காரணம் வந்து இங்கே அதிகாரத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு இருக்கும் பங்கு, அதிகாரத்தை அவர் கோலோச்ச முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமைதான் என்பது பலரும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் சூழ்நிலையிலே இந்த அடுத்த 10 நாட்களிலே வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி நான் மந்திரியாக தொடர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுக்கு ஒரு பதில் கொடுத்தார் என்று சொன்னால் உறுதியாக உச்சநீதிமன்றம் அடுத்த கட்ட நடவடிக்கையாக இந்த மந்திரி பதவியாக தொடர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஜாமீன் ரத்து, உங்க ஜாமீனை நாங்கள் ரத்து பண்றோம், உங்களை சிறையில் அடைக்கிறோம், மீண்டும் அமலாக்கத்துறை சொல்வது சரி என்று நிலை எடுக்குமானால் உறுதியாக அமைச்சருக்கு பதவி போகும் ஆபத்து இருக்கிறது. இன்னொன்று என்ன செய்யலாமா, இந்த 10 நாட்கள்ல வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நான் அமைச்சர் பதவியில் இப்பொழுது தொடரவில்லை, அதனால் நான் வந்து ஜாமீனில் இருக்க என்னை அனுமதியுங்கள், ஜாமீனிலே வெளியே தொடர அனுமதியுங்கள் என்று ஒரு கோரிக்கை வைக்கலாம். இந்த 2 வாய்ப்புகள் தான் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பலரும் சொல்லுகிறார்கள். இதுல முக்கியமான ஒரு விஷயம், இன்னொரு வழக்கையும் அமலாக்கத்துறை வரும் நாட்களிலே பதியக்கூடும் என்றும் சில வதந்திகள் வருகின்றன. கடந்த 10 நாட்களுக்கு முன்பாக டாஸ்மாக்கிலே வந்து பெரிய அளவிலே ரெய்டு நடந்து ஏராளமான ஆவணங்கள், ஏராளமான ரொக்கம் இவையெல்லாம் வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சீஸ் பண்ண ஆவணங்கள்லாம் வந்து அதை அடிப்படையாக வைத்து ஒரு மீண்டும் ஒரு புதிய முதல் தகவல் அறிக்கை டாஸ்மாக்கின் மீது பதியப்படும் என்று சொன்னால் அமைச்சருக்கு மேலும் சிக்கல்கள் அதிகரிக்கக்கூடும் என்றும் தகவல்கள் வருகின்றன. இன்னும் சொல்லப்போனால் அதை எதிர்த்து டாஸ்மாக் வந்து இங்கே சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி இருக்கிறது. இந்த வழக்கை வந்து அமலாக்கத்துறை விசாரிக்க கூடாதுன்னு கேட்டிருக்காங்க. அந்த வழக்கிலே சென்னை உயர்நீதிமன்றம் வந்து TASMAC உடைய அந்த வாதத்தை கேட்ட சென்னை உயர்நீதிமன்றம் அமலாக்கத்துறைக்கு வந்து விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அதற்கு வந்து வருகின்ற திங்கள் அல்லது செவ்வாய்க்கிழமை அமலாக்கத்துறை பதிலளிக்க வேண்டும். அப்படி பதிலளித்த பிறகு அமலாக்கத்துறை வேகமாக ஒரு புதிய FIR முதல் தகவல் அறிக்கையை பதிவார்கள் என்று சொன்னால் உறுதியாக அமைச்சருக்கு மேலும் மேலும் சிக்கல்கள் வலுக்கும். ஏற்கனவே பிணையில் இருப்பது ஒரு வழக்கு, இன்னொரு புதிய வழக்கிலே வந்து அமலாக்கத்துறை இன்னொரு கைதை மேற்கொள்ளும் என்று சொன்னால் அது அமைச்சருக்கு மிகப்பெரிய தர்ம சங்கடமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
இந்த முடிவுகளை எல்லாம் அமைச்சர் எடுப்பதற்கான அடுத்த 10 நாட்கள் தான் வாய்ப்பு என்று பலரும் சொல்லுகிறார்கள். ஆனால் உறுதியாக இந்த 10 நாட்களுக்கு பிறகு அவருடைய மந்திரி பதவியை பொறுத்தவரை ஒரு முடிவை எடுத்தாக வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்கிறது. அவர் மந்திரி பதவியாக மந்திரி பதவியில தொடர ஆசைப்பட்டால் அதை தடுத்து நிறுத்துவதற்கு நீதிமன்றம் முயற்சிக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு கட்டமாக இருக்கிறது. ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஒரு முக்கியமான காலகட்டம். 2026 சட்டமன்ற தேர்தலிலே வந்து Senthil Balaji ஒரு மிக முக்கிய பங்காற்றுவார் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். குறிப்பாக கோயம்புத்தூர் மற்றும் மேற்கு தமிழ்நாடு பகுதிகளிலே கிட்டத்தட்ட ஒரு 45-50 தொகுதிகளிலே வந்து வெற்றி தோல்வியை மாற்றக்கூடிய ஒரு தேர்தல் ஆற்றல் செந்தில் பாலாஜிக்கு இருக்கிறதுங்கிறது எல்லோருக்கும் தெரியும். அவரை பெரிதும் திராவிட முன்னேற்ற கழகம் நம்பியிருக்கிறது அப்படிங்கிறதான் கலை யதார்த்தமாக இருக்கும் வேளையிலே Senthil Balaji மந்திரி பதவிக்கு ஆபத்து வந்தாலோ இல்லை அவர் வந்து ஜாமீன் ரத்தாகி மீண்டும் கைது செய்யப்பட்டாலோ அது மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடத்தையும் பிரச்சனையும் திமுகவுக்கு ஏற்படுத்தும்ங்கிறதான் இங்கு எல்லோரும் பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம். ஆக இனி வரும் 10-15 நாட்கள்ல வந்து அமைச்சருடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும், அமைச்சருக்கு எதிராக அமலாக்கத்துறை வந்து புதிய நடவடிக்கைகள் ஏதேனும் எடுக்கிறார்களா, அப்படி எடுக்கும் பட்சத்தில் வந்து புதிய கைதுகள் அல்லது புதிய FIR, புதிய முதல் தகவல் அறிக்கை, புது வழக்குகள் போட்டார்கள் என்று சொன்னால் அமைச்சருக்கு பெரிய சிக்கல்கள் இன்னும் காத்திருக்கின்றன என்று தான் பலரும் சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த நேற்று உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கும் கேள்வி மிக மிக முக்கியமான கேள்வி. அதற்கு வந்து அமைச்சருடைய பதில் வந்து இல்லை நான் அமைச்சராக தொடருவேன் என்ன ஆனாலும் பரவாயில்லை என்று சொன்னால் உறுதியாக அவருடைய ஜாமீன் ரத்தாவதற்கு வாய்ப்பு இருக்கிறதான்னு பலரும் சொல்லுகிறார்கள். மிக மிக பரபரப்பான ஒரு கட்டத்தை அந்த வழக்கு நெருங்கி இருக்கிறது. வழக்கு இழுத்து கொண்டே இருக்கிறது வேற விஷயம். அதற்கு முக்கியமான காரணம் வந்து அமலாக்கத்துறை என்ன சொல்லுகிறது என்றால், அமைச்சர் வந்து கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறார், அமைச்சர் வந்து வழக்கு விசாரணையிலிருந்து ஒத்துழைக்க மாட்டேங்கிறார், அவர் புழல் சிறையில் இருந்த காலத்திலிருந்தே வந்து மருத்துவமனைகளுக்கு சென்று வருவது, தன்னுடைய சொந்த விஷயங்களை பார்ப்பது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தை பல்வேறு காரணங்களுக்காக நாடிக்கொண்டிருக்கிறாரே தவிர இந்த வழக்கிலே வந்து சுத்தமாக வந்து அவர் கோஆபரேட் பண்ணலை, அவர் வழக்கு விசாரணைக்கு ஒத்துழைப்பு இல்லாதனால்தான் இந்த வழக்கு விசாரணை மிகவும் தாமதமாக வருகிறது என்று அமலாக்கத்துறை பலமுறை இதற்கு முன்பு கோர்ட்டிலே சொல்லியிருக்காங்க. இந்த வாதங்களின் அடிப்படையிலே வந்து அமைச்சர் உறுதியாக வரும் நாட்களிலே வந்து அதிக பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும், அமைச்சருடைய ஜாமீன் ரத்தாவது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு பலரும் சொல்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், அமைச்சருக்கு பெரிய சிக்கல் காத்துகிறதா, அதே போல ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பெரிய சிக்கல் காத்துகிறதா என்று. இந்த விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளத்தான் நான் வந்திருந்தேன். நான் வேறொரு தகவலோடு உங்களை விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.